Hi hello welcome to Pudukalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தேர்தல் பத்திரம், அதாவது எலக்ட்ரல் பாண்டை பத்தி தான் பார்க்க போறோம். எலக்ட்ரல் பாண்ட்னா என்ன, எங்க வாங்கணும், எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும், பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து ஏன் எலக்ட்ரல் பாண்டு வந்து கொடுக்கறத வந்து எஸ்பிஐ வந்து முழுவதுமா நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்துடலாம். வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள டைரக்டா போயிடலாங்க. ஃபர்ஸ்ட் எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்னு சொ அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா. எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிறது வந்து இந்த தேர்தல் பத்திரத்தை ஒரு அமௌண்ட் கொடுத்து நம்ம வாங்கி அதை வந்து அரசியல் கட்சிகளுக்கு வந்து நம்ம கொடுக்க போறோம். இதுதாங்க எலக்ட்ரல் பாண்ட். இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிறது வந்து யாரு வாங்கலாம் அப்படின்னா வந்து ஒரு தனி நபர்ல ஆரம்பிச்சு ஒரு பெரிய கம்பெனி வச்சிருக்க முதலாளி வரைக்கும் வந்து இந்த தேர்தல் பத்திரத்தை வாங்கி ஏதாவது அரசியல் கட்சிக்கு வந்து கொடுக்கலாம். ஆனா யாரு வாங்குறாங்க அப்படிங்கிறதும் வந்து யாருக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு வந்து தெரியாது. இது எந்தெந்த அமௌண்ட்ல வாங்கலாம் அப்படின்னா ஆயிரம் ரூபாயில ஆரம்பிச்சு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் நம்ம வாங்கிக்கலாம். ஆயிரம், பத்தாயிரம், ஒரு லட்சம், பத்து லட்சம் அப்படி சொல்லிட்டு எவ்வளவு ரூபாய்க்கு வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். இது எங்க வாங்கலாம் அப்படின்னா எஸ்பிஐ பேங்க்ல. அதுவும் ஒரு சில மாசங்கள் மட்டும்தான் வாங்கலாம். என்னென்ன மாசத்துல வாங்கலாம் அப்படின்னா ஜனவரி, ஏப்ரல், ஜூலை, அக்டோபர் இந்த நாலு மாசத்துல மட்டும்தான் வாங்கலாம். ஒரு தடவை நம்ம தேர்தல் பத்திரம் வாங்கிட்டோம் அப்படின்னா அது பதினஞ்சு நாள் மட்டும்தான் வந்து வேலிடா இருக்கும். ஒருவேளை அந்த வருஷத்துல வந்து ஏதாவது எலெக்ஷன் நடக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு முப்பது நாளா எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்கங்க. அவ்வளவுதான். இதுதான் வந்து தேர்தல் பத்திரத்தை பத்தின ஒரு சின்ன குறிப்புங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷத்துல மொத்தம் தேர்தல் பத்திரங்கள் வந்து பன்னிரெண்டாயிரத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு விற்பனையாயிருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ், அதாவது ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு கோடி வந்து பிஜேபி கட்சிக்கு மட்டும் கொடுத்திருக்காங்களாம். மீதி உள்ள நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மட்டும்தான் வந்து மீதி உள்ள கட்சிகள் எல்லாருக்கும் வந்து கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் வந்து நம்ம பார்க்க போறது வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஏன் வந்து தேர்தல் பத்திரத்தை வந்து முழுவதுமா நிறுத்தினாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல பினான்ஸ் பில் வந்து தாக்கல் பண்ணும் பொழுது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தேர்தல் பத்திரம் வந்து யாரு வாங்குறாங்க அப்படிங்கிறதும் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதும் வந்து மக்களுக்கு தெரிய தேவையில்லை அப்படின்னு சொல்லி மாத்தி அமைச்சிருக்காங்கங்க. அதனால உச்ச நீதிமன்றத்துல என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அப்படின்னா தேர்தல் பத்திரங்கள் வந்து அரசியல் சாசனத்துக்கு எதிரானது அப்படிங்கிறதையும், அடுத்ததா வந்து வாக்காளரினுடைய உரிமையை பறிக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா வந்து முக்கியமா கருப்பு பணத்தை ஒழிக்க இந்த தேர்தல் பத்திரம் மட்டும் ஒரு காரணமா இருக்காது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அடுத்ததா இன்னும் ரெண்டு என்ன அப்படின்னா நம்மளுடைய அடிப்படை உரிமையை மீறுவதாக உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அடுத்ததா தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு எதிரானது. ஏன் தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு எதிரானதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு வந்து மக்கள் என்ன கேட்கறாங்களோ அதனுடைய விளக்கத்தை எல்லாம் வந்து அரசியல் வந் அரசியலமைப்பு சட்டத்தின்படி நம்ம சொல்லியே ஆகணுங்க. இதுவே இப்ப தேர்தல் பத்திரங்கள் வந்து யாரு வாங்குறாங்க அப்படிங்கிறதும் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதும் வந்து மக்களுக்கு வெளிப்படையா தெரியாதனால இது வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு எதிராக உள்ளது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அரசியல் அமைப்பு சாசனத்துக்கு எதிரானதுன்னு சொன்னதுக்கான காரணமும் இதுதான். ஏன்னா மக்கள் வந்து ஆஹ் கவர்மெண்ட்ல வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து முழுவதுமா வந்து மக்களுக்கு வந்து வெளிப்படையா தெரியணும். அது தெரியாம இருக்கிறதுனாலதான் இது வந்து அரசியல் சாசனத்துக்கு எதிரானது அப்படிங்கிறதையும் வந்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பா வழங்கியிருக்காங்கங்க. வருகின்ற மார்ச் ஆறாம் தேதிக்குள்ள வந்து இதுவரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல வந்து யார் யாரு தேர்தல் பத்திரங்கள் வாங்குனாங்க, எந்தெந்த கட்சிக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறத முழு விவரத்தையும் வந்து உச்ச நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்கங்க. மார்ச் ஆறாம் தேதி வந்தாதான் யார் யாருக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து போயிருக்கு அப்படிங்கறது வந்து நமக்கு தெரிய வரும். நாளைக்கு நம்ம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கலாம். Thank you.